விசில் சத்தத்தை கேட்டா குழந்தைங்கெல்லாம் குதூகலமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா சில அரசியல்வாதிகள்லாம் ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அதோட வெளிப்பாடுதான் சென்னை சேப்பாக்கம் மைதானத்துல விசில் எடுத்துட்டு போறதுக்கு தடை விதிச்சிருக்கிறது. என்னன்னா, T20 world cup நடக்குது, சென்னையில் நடக்க போற மேட்சுங்களுக்கு டிக்கெட் எல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க புதுசா ஒரு விதி ஒண்ணு போட்டிருக்கிறாங்க, விசில் யாருமே எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்லிட்டு. அங்க ஒரு சில எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்லி ஒரு சில விதிகள்லாம் இருக்கு, தடை செய்யப்பட்ட பொருட்கள்லாம் இருக்கு. அதுல விசில கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. என்னடான்னு சொல்லி கேட்டா, விசில் சத்தம் தவெகவோட சின்னமாச்சே இப்ப விசிலு, அதனால அதை வந்து தடை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்றாங்க. ஆனா ஏற்கனவே சென்னை சூப்பர் கிங்ல விசில் போடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒவ்வொரு 6 4 இந்த மாதிரிலாம் இருக்கும்போது, விக்கெட் விழும்போது, இதெல்லாம் இருக்கும்போது விசில் எல்லாம் அனல் பறக்கிற மாதிரி தான் இருக்கும். எப்பவுமே கிரவுண்ட் ஃபுல்லா வெறும் விசிலா தான் இருக்கும். இது வழக்கமா நடக்கிறது தானே. இப்ப ஏன் விசில வந்து தடை பண்றாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த விசில தான் எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா விசில் அடிக்கலாம், கையை வச்சுட்டு விசில் அடிக்கலாம், அந்த மாதிரிலாம் பண்ணலாம். ஆனா விசில் தான் எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுவேதான் இப்ப பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. சித்தரஞ்சன் சாலையில இருக்கிறவங்களுக்கு விசிலோட சத்தம் தூக்கத்தை தொலைச்சிடும், அதனாலதான் விசிலுக்கு தடை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தவெகவோட பரப்புரை செயலரா இருக்க நாஞ்சில் சம்பத்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதுலயும் இன்னொன்னு சொல்லியிருக்காரு பாருங்க, விசிலோட சத்தத்துல முதலமைச்சராக போறாரு vijay அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணங்கள்லாம் நின்றுமா அப்படின்னு அவரு வந்து கிண்டலா கேள்வி கேட்டிருக்காரு. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் தவெகோட IT wing இருக்காங்களே, ட்விட்டர், ஃபேஸ்புக் எல்லாத்துலயுமே அவங்களுடைய விசில் ஹேஷ்டாக் போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா விசில யாராலுமே தடுக்க முடியாது. இது வந்து ஒரு ஜாலியா கொண்டாடக்கூடிய ஒரு இடம். விளையாட்டுங்கிறது அது வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டது. அங்க எல்லாரும் ஜாலியா இருக்கிறதுக்காக தான் வருவாங்க. ஆனா அந்த இடத்துல வந்து நீங்க விசிலுக்கு தடை போடுற அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட அரசியலை கொண்டு வந்து திணிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு யாரோட பேரையும் சொல்லாம ஐடி விங்ல, தவெகோட ஐடி விங்ல இருக்கவங்க எல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோசியல் மீடியால எங்க பார்த்தாலும் விசிலுக்கு தடையா அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனத்தை அடுக்கடுக்காக கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க. விசிலுக்கு தடை போட்டா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் எழுதுறாங்க. விசிலுக்கு தடை போடுறது, விளையாட்டுல விசிலுக்கு தடை போடுறது சரியா தவறா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்டை நம்மளுடைய சேனல்ல பதிவிடுங்க.